கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் 7ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். அன்புக்குரியவர்களே, Do good. வாழ்க்கையிலே நாம் நன்மை செய்ய படிக்க வேண்டும். எனக்கு எல்லா மக்களும் இரக்கம் காண்பிக்க வேண்டும், எனக்கு எல்லா மக்களும் ஆலோசனை தர வேண்டும், எனக்கு எல்லா மக்களும் இடரல் இல்லாதபடிக்கு என்னை நடத்த வேண்டும், என்னுடைய தேவைகள் வரும்பொழுது அவர்கள் சந்திக்க வேண்டும் என்கிற எண்ணங்களும் இயக்கங்களும் மனு மக்களுடைய வாழ்க்கையில அதிகமாய் உண்டு. நாம் மற்றவர்களை கோபப்பட்டு பேசி விடுவோம். ஆனால் அவர்கள் நம்மிடத்துல கோபப்பட்டால் நமக்கால் தாங்க முடியாது. The way we treat others, we will be treated. எந்த விதங்களிலே மக்களை நடத்துகிறோமோ அதே விதங்களிலே நாமும் நடத்தப்படுவோம் என்பதை புரிந்து கொண்டு, let us have a compassionate look towards others. மற்ற மக்களை பார்க்கும் பொழுது ஒரு கருணையுள்ள கண்ணோட்டத்தோடு கூட, கருணை சிந்தனையோடு கூட நாம் பார்க்கும் பொழுது என் தேவனாகிய கடவுளின் அனுகிரகம் என் வாழ்க்கையிலே என் விருப்பத்தை நிறைவேற்றும் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் செய்யுங்கள். அருமையான வார்த்தை. என்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற நான் செய்கிற காரியம் சரியான தடமாய் காணப்பட வேண்டும். நான் செய்கிற காரியம் சரியான காரியமாய் காணப்படும் என்று சொன்னால் என்னுடைய செயலுக்கு கிடைக்கிற மதிப்பும் மரியாதையும் வழி நடத்துதலும் நிறைவாய் காணப்படும். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் நம்மை மன்னித்து ஆட்கொண்டிருக்கிறார். இறைவன் நம்மிடத்துல அன்பு செலுத்தி நம்மை ஆட்கொண்டிருக்கிறார். இறைவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில நாமும் அதை செய்ய அடி எடுத்து வைப்போம் என்று சொன்னால் வெற்றியான காரியங்கள் உண்டு. ஒரு பக்திமான் ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு ஒரு வீதியின் வழியாக செல்லுவது வழக்கம். இந்த பக்திமானுடைய பயணத்தை பார்த்த ஒரு பெண்மணி, மாடி வீட்டிலே குடியிருந்தவள், அவர் அந்த தெருவிலே அவள் வீட்டிற்கு முன்பதாக வரும்பொழுது, நடந்து வரும்பொழுது மேலிருந்து குப்பைகளை எடுத்து கொட்டுவாள். இந்த மனிதரும் கூட, இந்த பக்திமானும் கூட அதை கண்டு கொள்ளாதபடிக்கு திரும்பவுமாக தன்னுடைய இல்லத்திற்கு சென்று குளித்து விட்டு வேறு உடை உடுத்திக் கொண்டு அவர் ஆலயத்திற்கு சென்று விடுவார். இது பல நாட்களாக நடந்து வந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பொழுது அவர் அந்த இடத்தை கடந்து வரும் பொழுது அங்கே குப்பை கொட்டப்படவில்லை, சென்று விட்டார். 2-3 நாட்கள் ஆயிற்று, இந்த குப்பை கொட்டப்படவில்லை.
அப்பொழுது கேட்டார், தினமும் ஒரு பெண்மணி என் மேல் குப்பை கொட்டுவார்களே, அந்த பெண்மணிக்கு என்ன ஆயிற்று என்று சொல்லி. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அந்த பெண்மணி சில நாட்களாக சுகவீனமாக இருக்கிறாள். அவள் சுகவீனமாக இருக்கிறபடியினாலே அவள் குப்பை கொட்டுகிற செயலை நிறுத்திவிட்டாள் என்று சொல்லி. அவர் சொன்னார், நல்லது, இன்றைக்கு நான் அந்த பெண்மணிக்காய் ஜெபிக்க போகிறேன், அவருடைய வாழ்வு நலம் பெறுவதற்காக, அவருடைய சுகவீனம் மாறுவதற்காக என்று சொன்னார். ஆம் அன்புக்குரியவர்களே, அந்த பெண்மணி தன்னிடத்துல இருந்த குப்பைகளை கொட்டினாள். ஆனால் இந்த பக்திமானோ தன்னிடத்துல இருக்கிற நன்மையான காரியங்களை கொண்டு இறைவனிடத்தில் அவளுக்காய் மன்றாடுகிறவராய் காணப்பட்டார். இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில, நாம் வாழ்கிற இந்த உலகத்துல, நான் எதை விரும்புகிறேனோ அதை செய்ய முற்படும் பொழுது வெற்றி என்னை ஆண்டு கொள்ளும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நாங்கள் அல்ல, நீரே மகிமைப்படும்படியான வாழ்க்கை எங்களுக்கு தாரும். ஆசீர்வதியும். இயேசுவில் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.